நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழுக்கு ஆங்கிலம் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, தட்சிணாயன புண்ணிய காலம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். திதி இன்று அதிகாலை ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிஷம். நாம யோகம் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சிவம், பின்பு சித்தம். கரணம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. மாலை மூன்று பதினேழு பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. நண்பகல் ஒன்று முப்பதுல இருந்து இரண்டு முப்பது வரை. வாரசூல மேற்கு பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை சுவாதி, பின்பு விசாகம். நேத்திரம் இன்று இரண்டு கண்ணும் திறந்திருக்கும். ஜீவன் இன்று முழுவதும் இருக்கும். இன்றைய நாள் முகூர்த்த நாள், ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு என்னன்னா ஞாயிற்றுக்கிழமை. எல்லாருக்கும் தெரியும் ஞாயிற்றுக்கிழமைனா கண்ணூறு கழித்தல். இன்னைக்கு சுபமுகூர்த்த நாள் வேற, மேல் நோக்கு நாள். இன்னைக்கு வந்து குளிகையை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்ல போறேன். ஏன்னா மாந்தி குளிகை அப்படின்னா நிறைய பேருக்கு என்ன விஷயம் தெரியல, சில பேருக்கு தெரியலன்னு சொல்ற. அதன் அந்த நேரத்துல என்ன செய்தால் நன்மை அப்படின்றத பத்தியும் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைக்கு நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாட்டை செய்யலாம். அதுவும் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி ஐயப்பனை வணங்குவதும் சிறப்பு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆஹ் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசியில சூரியன் இருக்கும்போது ஐப்பசி மாதம் வரும். அந்த ஐப்பசி மாதம் அப்படின்றது ரொம்ப சிறப்பான மாதம், துலாஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கார்த்திகை மாதம் கடைசி முதல் தேதி வரும்போது இது கடைமுகம் முடவன் முழுக்குன்னு சொல்லக்கூடியது. ஆனா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா விருட்சிகத்துல ஏழரை மணிக்கு மேலதான் இங்க வந்தது. அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னும் போது இன்னைக்கு முடவன் முழுக்கு, இன்னையோட லாஸ்ட். முடவன் முழுக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. கடைமுகனா என்ன, அதே போல இந்த முடவன் முழுக்கு அப்படின்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியல. ரொம்ப விசேஷமா இருக்கும். காவிரியில கங்காதேவி இந்த மாதம் முதல் குடிகொண்டு இருப்பாள். ஐப்பசி மாதம் முழுதும் குடிகொண்டு இருப்பாங்க. அப்போ இந்த ஐப்பசி மாதத்தில் காவிரியில் ஸ்நானம் செய்தால் செய்த பாவங்கள் எல்லாம் போகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அப்போ இந்த முடவன் முழுக்கு கடைமுகம் எப்படி வந்தது அப்படின்னா, இரண்டு பேர் கணவன் மனைவி இரண்டு பேரும் சிவபக்தர்கள், ரொம்ப பெரிய சிவபக்தர்கள். அவங்க வந்து வெளியூர்ல இருந்து இந்த மாயவரம் வரணும். அன்னைக்கெல்லாம் மாயவரம்னு சொல்ல மாட்டாங்க, மாயூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மயூரநாதன் இருக்காரு இல்லையாங்க, அந்த கோவிலினுடைய வரலாறும் இதுதான். அப்போ அவங்க வந்து ஒரு சத்திரத்துல தங்கும்போது அவங்க வந்து சேர்றதுக்குள்ள துலா மாதம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு அந்த சத்திரத்துல தங்கி இவங்க ரெண்டு பேரும் சிவனை நோக்கி ரொம்ப ஆஹ் மனதளவில் அழுது பிரார்த்தனை பண்ணும்போது அங்க ஒரு முடவன் கால் நொண்டியா இருக்கார். அவரு அவரும் வந்து சொல்றாரு, நானும் வந்து ஸ்நானம் பண்ண தான் வந்தேன், நான் ஒரு சிவபக்தரு, ஆனா என்னாலையும் முடியல, நான் வர்றதுக்குள்ள இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி மூணு பேரும் சிவனை நோக்கி ரொம்ப மனமுருகி வேண்டும் போது இரவு தூங்கும்போது அசரீரியா வந்து சொல்றாராம். என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த ஐப்பசி மாதம் முடிந்தாலும் உங்களுடைய பக்தியை மெச்சி இன்றும் ஒரு நாள் இந்த கடைமுகம் அப்படின்னு சொல்லி முடவன் முழுக்கு, முடவன் முழுனா கால் நொண்டி அவருக்கு, அந்த முடவன் முழுக்கு அதனால்தான் பேர் வந்தது. நீங்க இன்றைய தினம் கடைசி நாட்களா நினைத்து இன்னைக்கு நீங்க காவிரியில குளிக்கலாம். குளிச்சு உங்களுடைய முன்ஜென்ம பாவங்கள், இந்த ஜென்மத்து பாவங்கள், முன்னோர்கள் செய்த பாவங்கள் எல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லி அவரு அசிரியரா வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க போயிட்டு குளிச்சு அங்கேயே முக்தி அடைஞ்சிட்டாங்க. அதுதான் மயூரநாதன் கோவில்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு சிலை தனியா எழுதா மாதிரி இருக்கும். அதுல ஒரு சிவலிங்கத்துல பார்த்தீங்கன்னா புடவை கட்டி இருக்கும், மேல் பாகத்துல புடவை கட்டி இருக்கும். அது யாருன்னா அந்த தம்பதியர் ரெண்டு பேர்ல ஒரு பெண் அடியார் சிவபக்தர், அவர்களுக்காக அது. அந்த கோயிலுக்கு சென்றால் இதை பார்க்காம வரவே வராதீங்க. இதை பார்த்து கும்பிட்டுட்டு வந்த பிறகுதான் உங்களுடைய வழிபாடு முழுமையாக அடையும். எதுக்கு சொல்றேன்னா, இன்றோட முடவன் முழுக்கு முடிவடைகிறது. முடிந்தவர்கள் இன்றும் நீங்க போயிட்டு குளிக்கலாம், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்காக தான் சொன்னேன். சரி, இப்போ கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் நீங்க கொண்டு செல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, ஒரு விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. அந்த விரலி மஞ்சளுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம் உண்டு. ஏன்னா மஞ்சளுக்கே சக்தி அதிகம்தான். கொண்டு செல்லும் போது நமக்கு இருக்கிற எதிர்மறை ஆற்றல்லாம் விலகி நன்மை நடக்கும். அதனால அந்த விரலி மஞ்சளும் அது கூட ஐந்து ஏலக்காய் மட்டும் வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு யாரை வணங்கணும்? பைரவரையும் ஐயப்பனையும் இன்னைக்கு வணங்குங்க, மிக சிறப்பாக இருக்கும். சரி, கோச்சாரத்துக்குள்ள போகலாம். விருட்சிக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும், தனுசில் சுக்கிர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் மாந்தி பகவான், அதே போல சந்திரனும் குருவும் இணைந்து ரிஷபத்தில் இருக்கிறார்கள். கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான். இப்பொழுது குளிகை, குளிகைனா என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இதை எழுதி கூட வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லது இது. ஏன்னா சில நேரத்துல தெரியாத்தனமா சில விஷயங்களை குளிகையில செஞ்சிருவாங்க. நல்ல விஷயங்கள் மட்டும் குளிகையில செய்யலாம், கெட்ட விஷயங்கள் எதுவும் செய்யக்கூடாது. சரி, இந்த பஞ்சாங்கத்துல பாருங்க, பஞ்சாங்கமோ இல்லை வந்து கேலண்டர்லயோ பார்த்தீங்கன்னா நல்ல நேரம்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுல யமகண்டம், ராகு காலம், குளிகை இது கொடுத்துருப்பாங்க. இந்த குளிகை காலமானது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒண்ணுத்த வந்து விரிவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் குளிகை. இதற்கு காரிய விருத்தி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது யார் இந்த குளிகை அப்படின்னா, சனியின் சனி பகவானுடைய புதல்வர் தான் குளிகை. இது வந்து மாந்தி அப்படின்னு கூட சொல்லலாம். சில பேருடைய ஜாதகத்துல மாந்தி இருக்கும். அந்த மாந்தியினுடைய காலமே தான் குளிகை காலம். மாந்தின்றது பிரேதம், சரிங்களா? அது அது ஒரு நாளைக்கு அதை பத்தி நான் சொல்றேன். அப்போ இந்த குளிகை காலமானது நாம் செய்யும் காரியத்தில் அதிர்ஷ்டத்தையும் விரிவையும் தரக்கூடியது. காரிய அனுகூலம் சார்ந்த விஷயங்களை ஆரம்பிக்கலாம், லாபகரமான விஷயங்களை தொடங்கலாம் இந்த குளிகையை பயன்படுத்தி. சரி, இந்த குளிகை காலம் எத்தனை மணி நேரம் கொண்டது வார நாட்கள்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சூரியன் உதயத்திற்கு ஏற்ப இது வித்தியாசப்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சூரியன் அதாவது காலையில சூரியன் எத்தனை மணிக்கு வருதோ அதை வச்சுதான் கணக்கு, சரிங்களா? அதே போல இந்த ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலரைக்குள்ள குளிகை நேரம் வரும். திங்கட்கிழமையில ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணிக்கு வரும் மதியம். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, புதன் வந்து பத்தரையிலேருந்து பன்னெண்டு, வியாழக்கிழமையிலேருந்து ஒம்போதுலேருந்து பத்தரை, வெள்ளிக்கிழமை வந்து ஏழரை மணிலேருந்து ஒன்பது மணி வரை, சனிக்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழரை. இந்த மாதிரி நேரத்தில் இந்த குளிகை நேரம் வரக்கூடிய இந்த நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன நல்லது செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகை வாங்குவது, நிலம் வாங்குவது, சொத்து வாங்குவது, வீடு வாங்குவது, கடன்ல ஒரு பங்கு கொடுப்பது, வங்கி கணக்கு ஆரம்பிப்பது, பணம் அந்த நேரம் கொண்டு போய் போடுறது, புதிய வியாபாரம் ஆரம்பிப்பது, அதே போல தானங்கள், புண்ணிய காரியங்கள் செய்வது, பரிகாரம் செய்வது, மந்திரங்கள் சொல்வது, உபாசனை செய்வது, இதெல்லாம் இந்த நேரத்தில் செய்யலாம். எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? சில பேருக்கு இந்த குளிகை நேரத்துல சில விஷயத்தை செஞ்சுட்டு மாட்டிப்பாங்க. குளிகை நேரத்துல போயிட்டு கடனை வாங்கிடுவாங்க. அது என்ன ஆகணும், மேலும் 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 பெருகி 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 இருக்கிற சொத்தெல்லாம் விற்று கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கும். அதனால இதை எழுதி வச்சுங்க. செய்ய வேண்டியது என்ன, இந்த நேரத்தில் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் என்ன அப்படின்றத சொல்லியிருக்க, அதை எழுதி வச்சுக்கோங்க. இப்ப செய்யக்கூடாத காரியங்கள்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது அது பார்க்கணும் இல்லையா? அதாவது திருமணம் செய்வது, மாங்கல்ய தாரணம் வைக்கக்கூடாது. அதே மாதிரி மரண சங்க ச சடங்கு இருக்கு இல்லையா, அதை ஆரம்பிக்கிறது செய்யக்கூடாது. பிரேத உடலை இறுதிகிரிக்கு எடுப்பது ஆகாது. சொத்துக்கள் விற்பது, வீடு திருத்தம் செய்வது, கடன் வாங்குவதும் கொடுப்பதும், அடகு வைப்பது, அறுவை சிகிச்சை செய்வது, மருந்து உண்ணுவது, மருத்துவரை பார்க்க செல்றது, வரன் பார்க்க கூடாது, தாலி கயிறு மாற்றக்கூடாது, கும்பாபிஷேகம் செய்யக்கூடாது. இந்த குளிகை நேரத்தில் கும்பாபிஷேகம் செய்வது, இந்த மாதிரி ஒரு மேற்படியான காரியங்களை தவிர்ப்பது மிக நல்லது. குளிகை காலத்தில் வீண் செலவுகளை தவிர்ப்பது இன்னும் சிறப்பு. இதை எழுதி வச்சுக்கோங்க. ஏன் குளிகை பத்தி இவ்வளோ ஒரு இதுவா சொல்ற அப்படின்னா, நிறைய பேருக்கு குளிகை நேரத்துல என்ன செய்யறதுனே தெரியாம செஞ்சுட்டு மாட்டிக்கொள்றது தான் இந்த நேரம். அதனால இந்த நேரத்தில் நல்ல விஷயங்கள் செய்யலாம். நகை வாங்கலாம், சொத்து வாங்கலாம், வீடு வாங்கலாம், பணத்தை கொண்டு போய் பேங்க்ல போடலாம். இல்லை ஒருத்தருக்கு கடன் இருக்கு அடைக்கணும்னா இந்த நேரத்துல அடைக்கலாம். அடகு கடையில நகை இருக்குன்னா அடகு கடையில கொண்டு போய் இந்த குளிகை நேரத்துல பணத்தை கட்டலாம். இதெல்லாம் செய்யலாம். ஆனா அடகு வைக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி இந்த இறப்புன்றது ஒண்ணு நடக்கும்போது இந்த குளிகை நேரத்தில் எடுக்கக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது, கிரகப்பிரவேசம் செய்யலாம். சரிங்களா? இதை எழுதி வச்சுக்கிட்டு பண்ணுங்க. இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, சிந்தனை போக்குல ரொம்ப ரொம்ப கவனம் இன்னைக்கு இருக்கணும். அதே போல பண வரவு தாராளமா இருக்க, உறவினர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். புதிய பொருள் சேர்க்கை ஏற்படும். பிள்ளைகள் விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். இழுபறியான வேலையெல்லாம் முடித்து காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். வண்டி வாகனங்களை செல்லும் போது வேகத்தை கூட்டாதீங்க, விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். அதே மாதிரி விவசாய துறையில் இருப்பவர்கள், கால்நடை துறையில் இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு அனுகூலம் வாய்ந்த ஒரு நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் இன்னைக்கு தேவையான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ஒன்றுக்கு மேற்பட்ட வேலையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு ஏற்படும். அதே போல பிள்ளைகள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். வெளியூர் சார்ந்த பயணங்கள்லாம் ஏற்படும். வண்டி வாகனங்களை வேகத்தை விட விவேகத்தை காட்டுங்க. நினைத்த சில வேலைகள்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே போல யாருக்கும் ஜாமீன் விஷயத்துக்கெல்லாம் போகாதீங்க. அப்படி போகணும்னு நினைச்சீங்கன்னா யோசிச்சு ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு அந்த விஷயத்துல செயல்பாடு இருக்கட்டும். அதே போல மனசுல ஒரு சஞ்சலமான சிந்தனைகள் ஏற்படும். முடிவு எடுப்பதுல தடை தாமதம்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு நிதானமாக முடிவெடுங்கள், சிறப்பாக இருக்கும். அமைதியோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள், இன்னும் நன்றாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிசயன் ஒன்றாம் அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லுங்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர் வேகத்தை விட விவேகம் வேண்டும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். மறைமுகமான சில தடைகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படும். சமூக பணிகள் செய்பவர்களெல்லாம் இன்றைக்கு ரொம்ப கவனத்தோடு செய்யுங்க. சகோதரர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். கையிருப்பு குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். வெளியூர் சார்ந்த பயணங்கள் கைகூடி வரும். இன்றைய நாள் போட்டிகள் இருந்தாலும் ஜெயிப்பது உறுதி. அதிர்ஷ்ட திசை மேற் தென்மேற்கு திசை, அதிசயன் மூன்றாம் அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஆர்வத்தோடு செய்யுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைய தினம் ரொம்ப கவனமா இருக்கணும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சேமிப்பெல்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் விலகும். பிள்ளைகள்லாம் உங்களுக்கு ஆதரவாக இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு தருணம். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். வியாபாரத்தில் லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். எந்த துறை சார்ந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த துறையில் நீங்கள் உங்களுடைய அறிவு திறன் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். புதிய முயற்சிகளில் வித்தியாசமான சிந்தனைகள் மாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு தருணம். அரசு வகை குழுக்களால் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு நாள். மனதளவில் திருப்தியான சூழல் ஏற்படும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசய நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள்லாம் குறையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிபு நிபுணத்துவம் மேம்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பொருளாதார வழியில நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி சில பேருக்கு உத்தியோக ரீதியாக பயணங்கள் இன்னைக்கு ஏற்படும். அந்த பயணங்களால் அனுகூலமும் இருக்கும். வேலை சார்ந்த ஒரு விஷயத்துக்கு வெளியூர் பயணங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். சமூக பணிகள் ஆர்வம் அதிகரிக்கும். கல்வியில இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் இன்றைய தினம் கொஞ்சம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும் மாணவர்களுக்கு.
எண்ணங்கள்ல தெளிவு ஏற்படும். உறவினர்கள் ஒத்துழைப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு இருப்பார்கள். கால்நடை வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் மறதி இருக்கும். ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிசயன் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள்லாம் கைகூடும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஒரு புதிய முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா யாராவது ஒத்துழைப்பு கிடைக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உயர் அதிகாரிகள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். வீடு மனை சார்ந்த செயல்களில் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தந்தை வழி உறவுகளால் ஒத்துழைப்பு ஏற்படும். விளையாட்டு விஷயத்தில் ஆர்வங்கள் ஏற்படுகின்ற நாள் இன்றைய நாள். ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சில செலவுகள் நேரிடக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. புதிய நபர்களால் மாற்றங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். கடன் சார்ந்த விஷயத்துல வேகத்தை காட்டாதீங்க. யாராவது வந்து கடன் கொடுக்கணும் கேட்குறாங்க அப்படின்னா ரொம்ப நிதானமா பேசுங்க. வேலை செய்யும் இடத்துல பொறுமையோட செயல்பாடு இருக்கட்டும். சந்தேக உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. திடீர் பயணங்களால் ஒருவித சோர்வு ஏற்பட்டு விலகும். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள். சந்திராஷ்டமம் இருப்பதால். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திர வேகத்தை விட வேகம் வேண்டும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களே உங்களுக்கு ஒத்துழைப்பாக இன்னைக்கு இருப்பார்கள். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, நண்பர்களின் சந்திப்பு இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். பழைய வண்டி வாகனங்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். மனசுல ஒரு புதிய எண்ணங்கள் ஏற்படும். இதை தான் செய்யணுன்ற ஒரு இலக்கு இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். சுபகாரிய விரயங்கள் ஏற்படும். போட்டிகள்லாம் சாதகமாக உங்களுக்கு முடிவுக்கு வரும். இன்றைய நாள் எதை செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான நாளாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திப்பு, யாராவது ஒரு சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா அவங்கள சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல திருப்தி ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகளெல்லாம் குறையும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவு ஏற்படும். கடன் சார்ந்த உதவிகள்லாம் சிலருக்கு சாதகமாக அமையும். கால்நடை வியாபாரத்துல கவனம் தேவை. புதுவிதமான பயணங்களால் மாற்றமான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள் எல்லாம் குறையும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் திடீர் முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அந்த திடீர் முடிவு எதற்காக எடுக்கிறோம் அப்படின்றத யோசிச்சு எடுங்க. பிரார்த்தனைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு விலகும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். நண்பர்கள் வட்டம் விரிவடையக்கூடிய ஒரு நாள். எதிர்காலம் தொடர்பான தெளிவு ஏற்படும் மனதில். அதே மாதிரி உங்களுடைய கலைத்துறை, கற்பனைத்துறை இதிலெல்லாம் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். தடை தாமதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென் மேற்கு திசை. அதிர்ஷ்ட இரண்டாம் எண். அதிர்ஷ்டம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடெல்லாம் விலகும். குடும்பத்துல கூட சில பேருக்கு ஒரு சில வேறுபாடுகள் இருக்கும். அதெல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மனசுல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் இன்னைக்கு விலகும். அதே மாதிரி பண வரவு, அதனால ஒரு திருப்தி ஏற்படுகின்ற ஒரு நாள். வாடிக்கையாளர் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். கடன் தீர சில ஆலோசனைகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும் உங்களுக்கு.
பூர்வீக வீட்டை சீரமைக்கக்கூடிய ஒரு தருணம். தனிப்பட்ட சில விஷயத்துல முடிவுகள் எடுப்பீங்க. உறவினர்கள் வழியில பொருள் சேர்க்கை ஏற்படும். அரசு காரியங்கள்ல சாதகமான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனைகள்லாம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, சகோதரர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய தினம் வழக்கு விஷயத்துல நல்ல தீர்வு இன்னைக்கு கிடைக்கும். மற்றவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். இலக்கியத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு நாள். சிறுதூர பயணங்கள் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் மனதில். அதே மாதிரி கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம், மாணவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம், ஞாபக சக்தி ஏற்படும். கலை சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துங்க. உங்களுக்கு வரவு அதிகமாக இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்னைக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.